ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சிக்கன் ரைஸுங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த சிக்கன் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு கடையில் செய்யக்கூடிய டேஸ்ட்டு மாதிரியே இருக்குன்னு சொல்லலாம். பட் வந்து நம்ம வந்து இந்த கெமிக்கல், இந்த மாதிரி சாஸ், இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் சிம்பிளாக நம்ம வீட்டிலையே செய்யக்கூடிய ஒரு சிக்கன் ரைஸ் தாங்க பார்க்குறோம். அது பார்த்திங்கன்னா ஹெல்த்தின்னு சொல்லலாம், ஆரோக்கியம்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் செய்கிற சிக்கன் ரைஸ். சிக்கன் ரைஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி 1 kg chicken வாங்கிக்கோங்க, ஃப்ரெஷ் சிக்கன். இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து சில்லி போடுறதுக்காக சில்லி மசாலா வந்து ஒரு 100 கிராம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி சேர்த்து லைட்டாக, அப்போ தான் நம்ம சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாஸ் எல்லாம் இறங்குனே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம ஊற விட்டு எடுத்துக்கலாங்க. அதாவது 20 மினிட்ஸாவது சிக்கன் வந்து மசாலாவில் ஊறணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சில்லி போடும்போது மசாலா உதிராமல் சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக வரும்னே சொல்லலாம் இந்த சில்லி 65. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா சிக்கன் ரைஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து தேவையான அளவு வந்து ரைஸ் வந்து இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாங்க. பல பலன்னு இருக்கணுங்க. ரொம்ப பளபளன்னு இல்லாமல் ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப பளபளன்னு இருந்தால் நம்ம வந்து சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தலாம். சில பிரச்சனைகள் இருக்குது சாதத்துலேயே. அதனால் நம்ம பூ மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். அதனால் எந்த ஃபால்ட்டுமே இருக்காதுங்க. அதனால் எப்பவுமே சாதத்தில் கொஞ்சம் வீட்டில் செய்கிறதுனால நம்ம கரெக்டாக பார்த்து நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ரைஸை வந்து நம்ம ஆற வச்சு வச்சுக்கலாங்க. அது ஆறட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எக் ரைஸ் எப்படி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அகலமான ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சாதம் போட்டு வறுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போ வந்து வாணலில் வந்து ஆயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துனீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். வீட்டுக்கு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணுங்க. நம்ம எந்த மெலிசாக கட் பண்ணுறோங்களோ அந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். அந்த சிக்கன் ரைஸ்க்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ மென்மையாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. பொன்னிறமாக வதங்கணுங்க. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். பச்சை மிளகாய் வந்து ஒரு 5 வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ஏன் சேர்த்துறோம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக தாங்க. ப்ளஸ் உங்கள்கிட்ட வந்து இந்த குடை மிளகாய் அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அதையும் சேர்த்துக்கலாம் கட் பண்ணி. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். காரம் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் குழந்தைங்களுக்கு சூப்பரான ஒரு குடை மிளகாய்னே சொல்லலாம். நம்மக்கிட்ட வந்து இந்த குடை மிளகாய் கேப்சிகம் இல்லைன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ப்ளஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை நம்ம வீட்டில் செய்கிறதுனால டெய்லி நம்மளுடைய ஃபுட்டில் வந்து நம்ம கறிவேப்பிலை வந்து சேர்த்து செய்யணுங்க. அப்போ தான் நம்ம உடம்புக்கு நல்லது, நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கும் நல்லதுன்னே சொல்லலாம். கரோட்டின் சக்தி வந்து அதிகமாக உள்ளதுன்னே சொல்லலாம் அந்த கறிவேப்பிலையில். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி தாங்க கொத்தமல்லியும் எக்ஸ்ட்ராவே சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டான சமையலோட ஆரோக்கியமான சமையலும் நிறைந்திருக்குன்னே சொல்லலாம் நம்மளுடைய சாப்பாட்டில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் வந்து பீன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அது இலசாக இருக்கணுங்க. சின்ன சின்னசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து நம்ம வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே காய்கறிகளில் வந்து பீன்ஸை சேர்த்துக்கலாங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா பீன்ஸ் வந்து சீக்கிரமாக வதங்காதுங்க. அதனால் நம்ம முன்னாடியே வந்து பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. பீன்ஸ் வந்து ஒரு பக்கம் வதங்கட்டுங்க. இந்த சைடு வந்து நம்ம சில்லி ஃப்ரை பண்ணுறதுக்காக ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாங்க. ஒரு பக்கம் ஆயில் ஹீட் ஆகட்டுங்க. இந்த பக்கம் நம்ம வந்து வந்து சிக்கன் ரைஸ்க்கு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்கள் பீன்ஸு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம துருகிய கேரட் வந்து 2 நான் சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ் கேரட்டாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த சிக்கன் ரைஸ்க்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்குன்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு. இப்போ வந்து இந்த கேரட் சேர்த்துட்ட உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து சின்ன சின்னசாக கட் பண்ணி வச்சதை வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முட்டைக்கோஸ் வந்து எப்படி கட் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முட்டைக்கோஸ் எடுத்துக்கிறோம். அது மேலே வந்து நம்ம ஒரு சூரி ஒன்று ஷார்ப்பாக ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ கீழே வந்து கை முட்டைக்கோசு அடியில் வச்சுக்கோங்க, முட்டைக்கோஸ் மேலே வச்சுக்கோங்க. மேலே வந்து இப்படி இப்படி நீங்கள் வெட்டினீங்கன்னாவே அந்த முட்டைக்கோசுடைய பொடி மாஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதை வந்து சேர்த்துக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம கையில் வச்சு கட் பண்ணும்போது அது கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக வரும் முட்டைக்கோஸை பொறுத்த வரைக்கும். அதனால நம்ம இப்படி ஷார்ப்பாக வச்சு நம்ம வெட்டினாங்கன்னா அதனுடைய சின்ன சின்ன துகள்கள் வந்து நமக்கு கிடைக்கும் முட்டைக்கோஸில். அதை வந்து சேர்த்து செய்யுங்க, இன்னும் சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்க 65 சிக்கன் 65 மசாலா வந்து ஊறிட்டு இருக்குது. இப்போ வந்து ஆயில் வந்து கொதிச்சாச்சுங்க ஓரளவுக்கு. இப்போ வந்து நீங்கள் 65ஓ அல்லது சில்லி சிக்கனோ போடும்போது ஆயில் வந்து கரெக்டான ஸ்டேஜில் இருக்கணுங்க. அதாவது ரொம்ப ஹீட்டாக இருக்கணுங்க. அதுக்குன்னு சிக்கன் போட்ட உடனே தீயிற மாதிரி ஹீட் இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கரெக்டாக புகை வரணும். அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு பீஸாக சிக்கன் பீசஸ் ஒட்டாமல் நம்ம போடணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து சில்லி வந்து சூப்பராக கிடைக்குன்னே சொல்லலாம். இப்போ நம்ம ஆயில் தகுந்த அளவுக்கு நம்ம 65 வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பொரித்து எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுக்கலாங்க. 2 சைடு நல்லா வேக வச்சு வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் நல்லா குக் ஆகிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் சிக்கன் மசாலா வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் குக் ஆன பின்னாடி தாங்க நம்ம வந்து எக்ஸ் வந்து சேர்த்துறோம். நான் வந்து ஒரு 5 எக்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம ஒயிட் கருவும் சேர்த்துறோம், எல்லோ கருவும் சேர்த்துறோங்க இந்த சிக்கன் ரைஸ்க்கு. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை வந்து கிடச்சிச்சின்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் ரைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக நம்மளுக்கு கிடைக்கும் சூப்பரான டேஸ்ட்டில். அது இன்னும் ஹெல்த்துன்னே சொல்லலாம். இப்போ வந்து நான் வந்து கடைகளில் விற்கிற எக்ஸை தான் சேர்த்துருக்கேன்.
எக் மசாலாலாம் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அது வந்து எக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபாக வேகணுங்க, ஆஃப் வேகாத அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ வந்து இந்த பக்கம் வந்து 65 வந்து வெந்தாச்சுங்க. இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், 65 நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து ரைஸில் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிய விடுங்க. அந்த பக்கம் சிம்மில் வச்சு தீயை விடாமல் பார்த்துக்கோங்க. 65 இந்த பக்கம் பாருங்கள், எக்ஸு ப்ளஸ் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆஃபாக ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பல பலன்னு எடுத்து வச்சுருக்க ரைஸை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சேர்த்துக்கலாங்க. அதாவது ரைஸ் வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ள நல்லா ஆற விட்டுருக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும் இந்த சிக்கன் ரைஸ். இப்போ வந்து மசாலாஸ்லேயே நம்ம ரைஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறி விடுங்க. அப்போ தான் சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான சிக்கன் ரைஸ் வந்து தயாரிச்சுன்னே சொல்லலாம். இந்த மசாலாஸ் ப்ளஸ் இந்த வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் இந்த ரைஸஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஃப்ரை பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கின்னு நம்ம எடுத்து வச்சுருக்க 65 வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் 65 முழுசாகவே நம்ம பொரிச்சதை அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லைனா நம்ம வந்து அதை குட்டி குட்டி பீஸாக பிச்சு கூட கட் பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் ரோட்டு கடை சிக்கன் ரைஸ் வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். இதில் வந்து நம்ம கெமிக்கலான எதுவுமே ஆட் பண்ணலைங்க. அதாவது இந்த கல், அதாவது டேஸ்ட் உப்புன்னு சொல்லுவோம்ல, அதுவும் ஆட் பண்ணலை. ப்ளஸ் இந்த சாஸுங்கெலாம் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. நேச்சுரலாக நம்ம வீட்டில் நமக்கு கிடைக்கிற பொருளை வச்சு நம்ம செய்கிறது தாங்க. லாஸ்ட்டாக ஃபேவரட்டான கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான சிக்கன் ரைஸ் வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான சிக்கன் ரைஸ் தயார். Okay friends, bye, take care.